நடமாடும் தெய்வமான மகாபெரியவாளின் சரணங்களில் அனந்த கோடி நமஸ்காரங்கள். வேத விற்பன்னர்களுக்கு நமஸ்காரம். இங்க வந்திருக்கிறவா அனைத்து பக்தர்களுக்கும் நமஸ்காரம். மகாபெரியவாவுடைய இந்த பிறந்த நாள் ஜெயந்தியில அவருக்கு பிடித்த மாதிரி வைதீக மூலமாக அவருடைய ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த சுப நிகழ்ச்சியில் என்னுடைய தம்பி ஸ்ரீனிவாசன் அச்சித்திரத்தில் வரக்கூடிய முதல் அனுவாக்கத்தை இப்போ வேதம் சொல்லிண்டு வீணையும் வாசிக்க போறான். இந்த அனுவாக்கத்தினுடைய முதல் வரி வந்து சர்வான் காமான் ஏஷக அக்னௌ பிரவேசயதி. இந்த ரித்விக் என்ன பண்றாருன்னா எஜமானனுடைய சர்வ காமியங்களையும் அக்னிக்கு உள்ள பிரவேசிக்க வைக்கிறார். அக்னிமுகாவை சர்வாக தேவதாக. இப்ப எல்லா தேவர்களையும் நம்ம அப்ரோச் பண்ணணும்னா யார் மூலமாக பண்றோம்னா அக்னி மூலமாக பண்றோம். அக்னி மூலமாக தேவர்களுக்கு ஸ்வா ஸ்வாஹான்னு சொல்லி, பித்ருக்களுக்கு ஸ்வதான்னு சொல்லி மந்திரங்கள் சொல்லி கொடுக்கறதுனால அந்தந்த ஹவிர்பாகம் அவாவாளுக்கு போய் சேருறது. இப்போ அச்சித்திரம் சொல்றதுனால என்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கிறதுனா, யஜ்ஞம் பண்ண பலன்கள் யஜ்ஞம் இப்ப பண்ணாமலே நமக்கு கிடைக்கிறது. எப்படி? இஷ்டான் போகான் ஹி வோ தேவாஹ தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாஹ தைர்தத்தா அனப்பிரதாயேப்யோ யோ புங்க்தேஸ்தேன ஏவ சஹான்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இந்த யஜ்ஞ பலன் நமக்கு கிடைக்கிறதுனால மனுஷர்களுடைய யஜ்ஞ பாகம் தேவர்களுக்கு போய் சேருறதுங்கிறது அர்த்தம். இப்போ தேவர்களுக்கு அந்த பாகங்கள் போய் சேரறதுனால அவெல்லாம் பலப்பட்டு சந்தோஷம் அடைஞ்சு நமக்கு ஆசீர்வாதம் பண்றா. இந்த யஜ்ஞம்லாம் பண்ணாட்டா தேவர்களுடைய யஜ்ஞங்கள் பண்ணாம தேவர்களுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறது ஒரு திருடனுக்கு சமானம்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றா. அதெல்லாம் இல்லாமல் இந்த யஜ்ஞ யஜ்ஞம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கணும். அதனால தேவர்கள் சந்தோஷம் அடைஞ்சு நமக்கு ஆசீர்வாதங்கள்லாம் தரணும். மகாபெரியவா நித்தம் பஞ்ச மகா யஜ்ஞங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. தேவ யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், பூத யஜ்ஞம். தேவ யஜ்ஞத்தை தான் நம்ம இப்போ வாசிச்சு பண்ண போறோம். பிரம்ம யஜ்ஞம் இப்பவே இங்க நடந்துட்டே இருக்கு. பித்ரு யஜ்ஞம் பண்றதுக்கு ஸ்வதான்னு சொல்லி ஒரு சமைத்து கொடுத்தாலே அந்த பித்ரு யஜ்ஞமானது நிறைவேறுறது. மனுஷ யஜ்ஞங்கிறது ஒரு ஒருத்தருக்கு ஒத்தாசையா இருந்தது. நிறைய அன்னதானம்லாம் பண்ணி தேவையான நேரத்துல சாகாஹ்யம் பண்றது மனுஷ யஜ்ஞம். பூத யஜ்ஞமானது இந்த ஜந்துக்களுக்கு, பறவை பட்சிகள் ஜந்துக்களுக்கெல்லாம் வந்து அன்னம் போட்டு அதையும் சந்தோஷமாக வச்சுக்கிறது பூத யஜ்ஞம். இந்த மாதிரி இந்த அஞ்சு பஞ்ச மகா யஜ்ஞங்களும் இந்த இடத்துலயே சாட்சாத்தாக நடந்துட்டு இருக்கு. இந்த ஸ்வாஹா ஸ்வதாங்கிறது ரொம்ப முக்கியமான மந்திரங்கள். ஏன்னா துவம் ஸ்வாஹா துவம் ஸ்வதா துவம் ஹி வஷட்கார ஸ்வராத்மிகா சுதா துவம் அக்ஷரே நித்யே திரிதா மாத்ராத்மிகா ஸ்திதான்னு தேவி மகாத்மியத்துல பிரம்மா பிரம்மதேவர் வந்து இந்த முதல் ஸ்துதியை பாடுறார். அப்போ அந்த ஸ்வாஹா பண்ணி தேவர்களுக்கு ஆகுதி கொடுக்கறதுக்கு சமானமாக இருக்கக்கூடிய இந்த அச்சித்திரத்தை, அந்த முதல் அனுவாக்கத்தை இப்போ நம்ம சிரவணம் பண்ணுவோம்.
व्रतमुपैति स यदुद्वायति विच्छित्तिरेवास्य सा तं प्राञ्चमुद्धृत्य मनसोपतिष्ठेत। मनो वै प्रजापतिः प्राजापत्यो यज्ञः मनसैव यज्ञगुं सन्तनोति। भूरित्याह भूतो वै प्रजापतिः भूतिमेवोपैति। दिवा एष इन्द्रियेण वीर्येणर्ध्यते। यस्याहिताग्नेरग्निरपक्षायति यावच्छं यया प्रविध्येत्। यदि तावदपक्षायेत् सगुं सम्भरेत्। इदन्त एकं पर उत एकम् तृतीयेन ज्योतिषा संविशस्व। संवेशनस्तनु वै चारुरेधि। प्रिये देवानां परमे च निद्र इति ब्रह्मणैवैनगुं सम्भरति। सैव ततः प्रायश्चित्तिः। यदि परस्तरामपक्षायेत् अनुप्रयायावस्येत् सो एव ततः प्रायश्चित्तिः। ओषधीर्वा एतस्य पशून् पयः प्रविशति। यस्य हविषे वत्सा अपाकृताधयन्ति तान् यद्दुह्यात् यातयां न हविषा यजेत। यन्न दुह्यात् यज्ञपरुरन्तर्यात् वायव्याय वागोन्निर्वपेत्। वायुर्वै पयसः प्रदापयिता स एवास्मै पयः प्रदापयति। पयो वा ओषधयः पयः पयः पयसैवास्मै पयो वरुन्धे। अथोत्तरस्मै हविषे वत्सा नपाकुर्यात्। सैव ततः प्रायश्चित्तिः। अन्यतरानुवा एष देवान् भागधेयेन व्यर्थयति। ये यजमानस्य सायं गृहमागच्छन्ति यस्य सायं दुग्धगुं हविरार्तिमार्च्छति इन्द्राय व्रीहीन् निरूप्योपवसेत्। पयो वा ओषधयः पय एवारभ्य गृहीत्वोपवसति। यत्प्रातः स्यात् तच्छ्रुतं कुर्यात्। अथेतर ऐन्द्रः पुरोडाशः स्यात्। इन्द्रिये वास्मै समीची दधाति। पयो वा ओषधयः पयः पयः पयसैवास्मै पयो वरुन्धे। अथोत्तरस्मै हविषे वत्सा नपाकुर्यात्। सैव ततः प्रायश्चित्तिः। उभयानुवा एष देवान् भागधेयेन व्यर्थयति। ये यजमानस्य सायं गृहमागच्छन्ति यस्योभयगुं हविरार्तिमार्च्छति ऐन्द्रं पञ्चशरावमोदनं निर्वपेत्। अग्निं देवतानां प्रथमं यजेत्। अग्निमुखा एव देवताः प्रीणाति। अग्निं वा अन्वन्या देवताः इन्द्रमन्वन्याः ता एवोभयीः प्रीणाति। पयो वा ओषधयः पयः पयः पयसैवास्मै पयो वरुन्धे। अथोत्तरस्मै हविषे वत्सानपाकुर्यात्। सैव ततः प्रायश्चित्तिः। अर्धो वा एतस्य यज्ञस्य मीयते। यस्य व्रत्ये हन्पत्न्यनालम्भुका भवति तामवरुध्य यजेत। सर्वेणैव यज्ञेन यजते तामिष्ट्वोपह्वयेत। अमोहमस्मि सा त्वं द्यौरहं पृथिवी त्वं सा माहं ऋक् त्वं तावेहि सम्भवाव। सहरेतो दधावहै पुगुंसे पुत्राय वेत्तवै रायस्पोषाय सुप्रजास्त्वाय सुवीर्यायेति। अर्ध एवैनामुपह्वयते। सैव ततः प्रायश्चित्तिः। हरिः ॐ।
இந்த வேதம் மற்றும் வீணா பிரஸ்துதியை மகா பெரியவாளின் பாதாரவிந்தங்களில் சமர்ப்பித்துக் கொண்டு அவரிடம் எல்லோருக்கும் சுபீக்ஷங்கள் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நிறைவு செய்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.
हर हर महादेवा.
ஸ்ரீனிவாசன், புவனேஸ்வர்.